இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கம். அஸ் யூஷுவல், அதாவது ஒரு பக்க கதைகள், அது மாதிரி ஒரு படம் ஒரு ரெண்டு வரியில் அவங்கள பற்றி உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ரொம்பவும் மிகைப்படுத்தாமல், ரொம்பவும் ஷார்ட்டாக சொல்லாமல் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு அந்த படங்களில் ஏதாவது ஒன்று உங்களை மனசு கவர்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் சூஸ் பண்ணி திரும்ப திரும்ப கூட பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க. Thank you.
Start.
நீங்கள் பார்க்குற அந்த பாடி பில்டர் பேர் வந்து Juan Marquez. JUAN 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 Marquez. இவன் வந்து அமெரிக்கா நாட்டை சேர்ந்த பையன்தான். 5 அடி 2 அங்குலம் தான் இவன். ஷார்ட்டுங்க, ஷார்ட்டாக இருக்கிறான் பாருங்கள். இந்த ஷார்ட்டாக இருக்கிற பையன் இவனுக்கு என்னென்னா வேறு ஒன்றுமே இல்லை, இவன் ஷார்ட்டாக இருக்கிறான். எல்லோரும் இவனை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. ஆனால் ரொம்ப கிண்டல்லாம் யாரும் பண்ணலை, இவனை வந்து யாரும் டீஸ் பண்ணலை, அடிக்கலை, கல்லை கொண்டு எறியலை, குட்டப்பயலை அப்படின்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் இவனுக்குள்ளே ஒரு ஒரு நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கோமே அப்படின்னு ஒரு எண்ணம். அப்போ இவனுடைய அண்ணன் வந்து அந்த ஊரில் வந்து ஒரு ரிஸ்ட்லர் இவங்க அண்ணன். அதனால் இவங்க அண்ணனை வந்து அந்த ஸ்கூலில் உள்ள, இவன் படிக்கிற ஸ்கூலில் அவங்க அண்ணனை எல்லாருக்கும் தெரியும். ரிஸ்ட்லர்ன்ற முறையில் அவங்க அண்ணன் வந்து அந்த ஸ்கூலில் ரொம்ப பிரபலம், அந்த ஏரியாலேயும் ரொம்ப பெரிய ஆள். அப்போ அவங்க அண்ணன் என்னென்ன எக்ஸசைஸ் செய்கிறாரோ அதெல்லாம் இவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு சரி நம்மளும் நம்ம அண்ணன் மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இவங்க ஏரியாவில் வந்து ரொம்ப நிறைய பேர் பாடி பில்டிங்லாம் எடுத்து மெடிசின்லாம் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், அந்த சின்ன பையன், நம்ம வந்து பாடி பில்டிங் செய்யணும், ஆனால் drug free, no medicine, medicine இல்லாமல் நேச்சுரலாக செஞ்சு உடம்பை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பை டெவலப் பண்ணுறான். டெவலப் பண்ணும்போது அப்படியே அவங்க அண்ணன் வந்து ரெஸ்லிங் அதில் டெவலப் ஆகிட்டு இருக்காரு, இவன் வந்து பாடி பில்டிங்கில் டெவலப் ஆகிட்டு இருக்கான். அங்கே பாருங்கள், அவன் வாங்கின பரிசை பாருங்கள். அமெரிக்காவில் நேஷ்னல் அந்த அமெரிக்கா தேசிய போட்டிகளில் கலந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஷீல்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அமெரிக்காவில் எவ்வளோ பெரிய ஷீல்டு பாருங்கள், பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஒரு ஷீல்டை வீட்டில் வச்சாலே போதும், யாரா நீ ஷீல்டை பாரு, பாடி பில்டரு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே தெரிஞ்சிடும், ஷீல்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரைட்டு, இந்த வீட்டில் ஒரு பாடி பில்டர் இருக்கார், இந்த வீட்டில் ஒரு பாக்ஸர் இருக்கார், இந்த வீட்டில் ஒரு ரெஸ்லர் இருக்கார் அப்படின்னு. அருமையான பாடி பில்டரு, நல்லா ரசித்து பாருங்கள். சின்ன உருவம் தான், ஆனால் செதுக்குன உருவமாக வந்தார். நீங்களும் கூட ஷார்ட்டாக இருக்கலாம், 5 அடி 2 அங்குலம், 5 அடி 3 அங்குலமெல்லாம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து நல்லா சைன் பண்ணுங்கள், தொடர்ந்து எக்ஸசைஸ் செய்யுங்க. உங்களுக்கு ஒரு முன்னோடியாக இவரை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
நீங்கள் பார்க்குற இந்த பாடி பில்டர் வந்து இவர் வந்து ஒரு நேச்சுரல் பாடி பில்டரு. இதெல்லாம் அதாவது ஓவர் நான் வந்து ஒலிம்பியன் லெவலில் உங்களுக்கு இது வரைக்கும் Arnold, Oliva, Bill Heath, Ronnie Coleman, Jay Cutler அப்படின்னு பெரிய ஆளுகளையாக காமிச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் பார்த்த புஸ்தகங்களில் இந்த மீடியமான பாடி பில்டரு கிடைச்சாங்க. சின்ன உடல் அமைப்பாக இருக்காங்க பாருங்கள். சின்ன உடல் அமைப்பு, இவங்களுடைய பாடி வெயிட் வந்து 80 கிலோ 90 கிலோ தான் இருக்கும். அதுக்குள்ளே உடம்ப எவ்வளோ ஃபிட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். ஜான் டிஃபன்டிஸ்னு இவர் நல்லா ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணுறாருங்க. இவருடைய படங்கள்லாம் நிறைய இருக்குது. நான் இந்த ஒரு படத்தை மட்டும் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காக, நீங்கள் ரொம்ப பெரிய எக்ஸ்ட்ரீமாக நம்ம வந்து அர்னால்டு மாதிரி, ஒலிவா மாதிரி, ரோனி கோல்மன் மாதிரி, பில்கீத் மாதிரி நம்ம ஆக வேணாம். நம்ம சாதாரணமாக ஒரு மீடியமாக இந்த மாதிரி அழகாக ஒரு தைஸு, ஒரு ட்ராப்பு, ஒரு டெல்டாய்டு, ஒரு ஆர்ம்ஸு, செஸ்ட்டு, அப்டமனு எல்லாம் வச்சுருக்காரு பாருங்கள். இவரும் இந்த மாதிரி ஒரு நேஷ்னல் சாம்பியன் தான், கோல்டு மெடல் வாங்கினவர். அவரை வந்து மசல் அண்ட் fitnessில் போட்டிருந்தாங்க. அதனால தான் இவரை நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி நல்லா டெவலப் பண்ணுங்கள். இவரை மாதிரி இவரை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள், ஷைனிங்க. ஜான் டிஃபன்டிஸ் அவருக்கு பேர். Thank you. இந்த பாடி பில்டர் வந்து நான் வந்து எனர்ஜின்ற பாடி பில்டிங் புக்கில் படிச்சிருந்தேன். அதில் வந்து நம்ம நண்பர், என்னுடைய நண்பர், பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, டயட் குருன்னே சொல்லலாம், லட்சுமி குமார், அவர் ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு. அந்த ஆர்டிக்கிளில் இந்த படம் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு மீடியம் பாடி பில்டர் தான். 80 கிலோ 90 கிலோக்குள்ள தான் இருப்பாங்க. ரொம்ப விகரஸாக இல்லாமல், ரொம்ப சாஃப்டாக இல்லாமல், என்ன சின்ன இடுப்பாக இருக்குது பாருங்கள். இன்டர்காஸ்டல்ஸ் பாருங்கள். நான்லாம் இந்த இன்டர்காஸ்டல்ஸை பார்த்ததுமே மயங்கிடுவேன். ஸ்டேஜில் காமிப்பாங்க பையன், எவ்வளோ பியூட்டிஃபுல் தெரியுமா. இந்த இடம்லாம் அப்படியே வரணும்னா ஆஹா பியூட்டிஃபுல். அவ்வளோ எக்ஸசைஸ் செய்யணும், தவம் புரியணும், தவம் புரியணும். அருமையான டெல்டாய்டு, ஒரு ட்ரெபீசியஸு, அந்த இதில் ஒரு பைசப்ஸு, ஃபோர் ஆர்ம்ஸ் வச்சுருக்காப்புல, நல்லா தைஸு. சின்ன பாடி பில்டர் தான் இவங்கெல்லாம். அமெரிக்காவில் இவங்களுக்கும் போட்டி நடக்குது. Mister America, junior America, mister USA, அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் mister Pennsylvania, mister New York, mister New Jersey, mister Tennessee, அந்தந்த ஊர்லேருந்து அழகாக வர்றாங்க. அமெரிக்கா வந்து சாதாரணமான ஊர் கிடையாது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க பாருங்க. கண்ணெல்லாம் தெரியவே இல்லை, ப்ளூ ஐஸு, சிரிக்கிறாப்புல லைட்டாக. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், posing must be pleasing. நல்லா சிரித்த மாதிரி இருக்கணும்.
நல்லா இந்த பாடி பில்டர் கூட நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் டெவலப் பண்ணுங்கள். நல்லா டெல்டாய்டை பாருங்கள், அப்படி தூக்கிக்கிட்டு நிற்கிது பாருங்கள். அப்படி இருக்கணும் நீங்கள். Good, thank you. இது அதே மாதிரி தான். இது நான் அந்த எனர்ஜின்ற புக்கில் தான் பார்த்தேன். இப்போ பாருங்கள், பில் ஹில், இவர் பில் ஹீத்து கிடையாது, பில் ஹில். ஹில்லுன்னா மலை. இவர் பேர் பிலிப் ஹில் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ஸ்டைலாக கொடுத்துருக்காரு பாருங்கள். கையை அப்படியே ஒரு வாலில் வச்சு, பழைய பியூட்டிஃபுல் கட்டடம் பாருங்கள், கூசாத கட்டடம், செங்கல்லே போட்டிருப்பாங்க. மதுரையில் அமெரிக்கன் காலேஜ் அப்படி தான் கட்டியிருப்பாங்க, பிரிட்டிஷ் பீப்புள் கட்டினது இது. இடுப்பில் கையை வச்சுருக்காரு, எவ்வளோ ஸ்டைலாக இருக்கார் பாருங்கள். ஹியூஜ் பாடி பில்டர். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த முதல் நான் காமிச்ச மாதிரி சாதாரண ஆள் கிடையாது. மெகா மாசு. லெக்கை பாருங்கள், எவ்வளோ பெரிய தைஸு பாருங்கள், ஒரு மரம் மாதிரி நிற்கிது பாருங்கள். சும்மா ஸ்டைலாக கொடுத்துருக்காரு, எடுங்க மாப்பிள்ள அப்படின்னு எடுத்திருக்காரு. நீங்கள் பார்த்து ரசிங்க. நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு உணவிலும் புரதம் தேவை அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அதில் போடப்பட்ட ஒரு படம் தான் அது. நம்ம வந்து we people are made out of proteins. நம்ம புரதத்தால் தான் நம்ம வந்து நம்ம கட்டப்பட வேண்டும். நம்ம உடம்பு வந்து புரதம்னா என்ன? புரோட்டீன்னா முட்டை, சிக்கனு, பால், ஃபிஷ்ஷு, மட்டனு, இதெல்லாம் புரதம். மற்றபடி புரோட்டீன் உள்ள உணவுகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்ணும். ஜங்க் ஃபுட்டாக சாப்பிடக்கூடாது. எண்ணெய் பலகாரங்களை வடை, போண்டா, பஜ்ஜி, அந்த மாதிரி ஆயிலி ஃபுட்டாக சாப்பிடக்கூடாது. Chicken fried rice, mutton fried rice, அப்படி இப்படின்னு எண்ணெயாக சாப்பிட்டோம்னா நம்ம அது வந்து நம்மளுக்கு பல உபாதைகளை கொடுத்துரும். அது நீங்கள் நல்லா புரதமாக சாப்பிடுங்க, நல்லா மாசம் ஏற்றுங்க. Good, thank you. Okay, இப்போ எல்லாரையும் சொல்கிறீங்க, நம்ம அர்னால்டை சொல்லாமல் முடிக்க முடியுமா? அர்னால்டு வந்தால் தானே கதையே, கிளைமேக்ஸே. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கார் பாருங்கள். எவ்வளோ பெரிய பைசப்ஸு, எவ்வளோ பெரிய ஃபோராம்ஸ் பாருங்கள், ட்ரைசப்ஸு. நீங்கள் 80 மிஸ்டர் ஒலிம்பியாவில் ட்ரைசப்ஸ்னால் அர்னால்டு இந்த கையை தான், இந்த போஸை தான் கொடுப்பாரு. ட்ரைசப்ஸ்னு இதை தான் காமிப்பார். எல்லோரும் கையை பின்னாடி வச்சுக்கிட்டு இருப்பாங்க, இவர் ட்ரைசப்ஸுக்கு இதை தான் காமிப்பார். ரைட்டு, பாருங்கள் எவ்வளோ பெரிய மசல் பாருங்கள், நல்ல ஃபுல் மாசு. இந்த மசல், இந்த ஃபோட்டோவை இந்த மலை மேலே எடுத்திருக்காரு. எப்பயுமே நான் சொல்லுவேன், அர்னால்டு வந்து தான் வந்து ப்ரொஜெக்ட் ஆகணும். பின்னாடி உள்ள பாங்கெல்லாம் இப்போ பாருங்கள், மலைப்பகுதியாக இருக்குது. இது வந்து ஒரு மலைப்பகுதிகள், பாறை மரம் செடி கொடியாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் தெரியலை சரியாக. இவர் தான் தெரிகிறாரு. இவர் தெரிகிற மாதிரி தான் படம் எடுப்பாங்க, அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. இது வந்து அமெரிக்காவில் ஒரு பெரிய ஃபேமஸ் மவுண்டைன். இந்த மவுண்டைன் வந்து, இந்த மவுண்டைனில் எவ்வளோ வெற்றி பெற்ற நிறைய பாடி பில்டரு ஒரு 40-50 வருஷமாக மேலே ஏறி இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதன் ஞாபகமாக தான் அர்னால்டும் இந்த மலை மேலே ஏறி ஃபோட்டோ எடுக்கிறாரு.
இது ஒரு வெற்றியின் சின்னம், இது ஒரு அடையாள சின்னம், ஒரு மெமோரி. இது இந்த இடத்துல போய் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்டா அப்படின்னு. கீழே பாருங்கள், ஆர்டின்னு போட்டு ஆர்னின்னு கூட போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல வரைஞ்சி வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் ஏரியாவில், இப்போ எங்கள் மதுரையில் திருப்பரங்குன்றம் மலை அப்படி இருக்குது. இன்னும் 2-3 மலைகள் இருக்குது, இங்கே கூட இருக்குது, சமண மலையெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி மலை உச்சியில் போய் அழகாக கேமராமேனை வச்சு எடுத்திங்கன்னா நல்லா பியூட்டிஃபுல்லாக எடுக்கலாம். நல்லா உடம்பு அதுக்கேற்ற மாதிரி டெவலப் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான மலை. நிறையா வருஷமாக, ரொம்ப வருஷமாக நிறைய பாடி பில்டர்ஸுங்க எடுத்திருக்காங்க. நீங்கள் அந்த படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது. ஆனால் அர்னால்டு சொல்கிறாரு, நான் இது ஒரு அதிர்ஷ்டமான மலை, இது ரொம்ப ஃபேவரபுளானது, ரொம்ப ஃபேவரைட்டு, எல்லாருக்கும் பிடிச்சமான மலை அப்படின்னு. ரைட், thank you. நீங்கள் இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதை வந்து திரும்ப திரும்ப பாருங்கள். நீங்கள் சும்மா இருக்கும்போதெல்லாம் திரும்ப திரும்ப பாருங்கள். Rereading the books, rereading the பைபிள்னு சொல்லுவாங்க, ரீகால் அப்படிம்பாங்க. திரும்ப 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 பாருங்கள். அப்போ உங்களுக்கு இந்த பாடி பில்டிங்குமே மனசில் ஓடும். ரத்தம், உங்கள் ரத்தம் சதை எல்லாத்துலேயும் அந்த பாடி பில்டிங்கே ஓட வைங்க. வேறு கெட்ட எண்ணங்களை ஓட வைக்காதீங்க. அப்போ தான் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.